அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆணி பத்தொன்பது வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து, மாலை எதுவும் இல்லை. ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று, யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது. இன்றைய நாள் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் மாற்றலாம் என்றால் ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்கள் மாற்றலாம். அதாவது உங்களுடைய தாலி கயிறு அறுந்து விழுந்துருச்சுன்னா மட்டும் உடனே மாற்றிக்கலாம். மற்றபடி நல்ல நாள், நேரம், கிழமை, திதி, நட்சத்திரம் இது போன்ற நாட்களை பார்த்து மாற்றிக்கொள்வதே சிறப்பு. ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற தகவல் இது உங்களுக்காக. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு உள்ளாக மாற்றிக்கொள்ளலாம். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையுடன் கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற உகந்த மங்களகரமான தினங்கள் ஆடி பதினெட்டு, மாசிமகம், திருவாதிரை திருநாள், மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இது போன்ற நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பிறந்த நாள், கல்யாண நாள், சுபமுகூர்த்த தினங்களில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.